இந்த முகாமா, இந்த கேம்ப், இந்த கான்ஃபரன்ஸ் ஒரு பெரிய அசைவை கொண்டு வந்துச்சு. நான் நினைக்கிறேன், பாஸ்டர் ஆரம்பத்திலே ஒரு அடித்தளத்தை போட்டார் தாழ்மையை குறித்து. ஒவ்வொரு செய்தியும், இப்போ நான் செய்தி எடுக்கிறதுக்கு முன்பாகவே எனக்கு முன்னால் பேசினவங்க நான் பேச வேண்டிய காரியத்துக்கு ஒரு அடித்தளத்தை போட்டுட்டாங்க. அதனால வெல் ஆர்கனைஸ்ட், சாப்பாடாக இருக்கலாம், எல்லா காரியம். நான் நினைக்கிறேன், இந்த அப்போஸ்தலர் சொல்லிக்கு பேதுருவோடு 12 11 எழுந்துன்னு மாதிரி பாஸ்டரோடு இந்த TCF குடும்பம் எழும்பி இல்லாட்டி இவ்வளோ. அதோட நீங்கள் எங்களை ட்ரீட் பண்ணது, நாங்கள் எங்களெல்லாம் விஐபிஸாக ட்ரீட் பண்ணுங்க வந்த ஒவ்வொருத்தரையும். அதோட அதோட ஜாய்ஃபுல் ஸ்பிரிட்டோட ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. சில பேர் ரொம்ப கொஞ்ச நேரம் தான் தூங்குனீங்க. ஆனால் இந்த கான்ஃபரன்ஸ் அநேக லைஃப்பில் திருப்பு முனையாக இருந்துச்சு. எனக்கிட்டே ஒவ்வொரு பாஸ்டர்ஸ் வந்து வரையிலுமான்னு சொல்லி கேட்குற அளவுக்கு வந்திருக்கு. பாஸ்டர் ஆண்டன் அவ்வளோ பலகீனத்துக்கு மத்தியிலும் ஆண்டவர் கிருபை கொடுத்து அவருடைய அம்மா அவர்களையும் பெரிதான ஒரு காரியத்தை இந்த கான்ஃபரன்ஸ் மூலமாக பெரிய காரியத்தை செய்தார். கடவுளுக்கு ஸ்தோத்திரம்.